குழந்தை தூக்கிட்டாங்கன்னா நீங்கள் யாருக்கு முதல்ல தெரியப்படுத்திருக்கணும்?
குழந்தையோட அப்பாவுக்கு,
அப்பாவுக்கு. அடுத்து யாருக்கு தெரியப்படுத்திருக்கணும்?
ஸ்டேஷனுக்கு,
காவல்துறைக்கு. ரெண்டுமே செய்யலை. நான் மன அமைதிக்காக சர்ச்சுக்கு போயிட்டேன்னு சொல்லுது அந்த அம்மா. எவ்வளோ பெரிய லாஜிக்கல் மிஸ்டேக் பாருங்க. ஆனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னா ரேர் அண்ட் ரேர் கேஸில் விட மாட்டாங்க. ராஜீவ்காந்தி வழக்கில் 27 வருஷமாக உள்ளே இருந்தாங்க, யாரையுமே பொது மன்னிப்பில் விடலை. இதை வந்து ரேர் அண்ட் ரேர் கேஸாக பார்க்குறாங்க. நிரபராதி வழக்கில் இருந்தெல்லாம் பண்ணலை, வெளியில போய் அமைதியான வாழ்க்கை வாழ்வதற்கு வழிவகை செய்கிறேன்னு தான் ஆர்டர் போட்டிருக்காரு. பூவரசிக்கு அதுக்கு பிறகு ஃபோன் பண்ணுறாரு, குழந்தை சாக்லேட் சாப்பிட்டுட்டு இருக்கான்னு சொல்லுது. இதெல்லாம் கேஸில் உள்ளது தான், ஓகேவா? நான் கீழே உள்ள நண்பர்கள் வேற, நீ நேராக உட்காந்து பாத்தியார வக்கீல்னு கேட்பாங்க. சர்ச்சு ஃபுல்லாக தேடி பார்த்துட்டு பூவரசி போய் குழந்தை இல்லைன்னு அங்கே தான் விளையாண்டுருப்பான், போய் பாருங்கன்னு மறுபடியும் அங்கே போய் தேடுதான், அங்கே குழந்தை இல்லை. கழுத்தை நைலான் கயிறால் நெருக்கி இழுத்து நெருக்கிட்டு ஒரு சூட் கேஸில் வச்சு நாகப்பட்டினம் பஸ்ஸில் வச்சுட்டாங்க.
அப்பா
முதல் முறையாக சிசிடிவி வழக்கில் மாட்டினது பூவரசி வழக்கு தான். 2 வாட்டி நான் கரு கழிச்சேன், உனக்காண்டி தானே கழிச்சேன், நீ மட்டும் பிள்ளையோட வாழ்கிற, நான் பிள்ளை இல்லாமல் இருக்கேன், நீ டெய்லி பழகுற, நீ என் பைக் யாராவது கேட்குறீங்க, இந்தாங்கன்னு கொடுக்குறேன், கொண்டு போய் எடைக்கு போட்டு உடச்சி அள்ளி கொளுத்திட்டீங்கன்னா நான் என்ன பண்ண முடியாது? எனக்கு என்ன
இருந்தாலும் ஒரு கள்ளக்காதலி தானே சார் கிட்டத்தட்ட. ஏன்னா வீட்டுல மனைவி இருக்காங்க.
அந்த அளவுக்கு வரை கான்ட்ரவர்சி வரலன்னு சொல்ல வர்றேன். இல்லை போய் அது ரொம்ப நாட்கள் வந்து மம்மிட்ட வாடா மம்மிட்ட வாடான்னு அது ஏங்கினதாவெல்லாம் தகவல் சொல்கிறாங்க எனக்கு.
பல வழக்குகள் நான் நிலுவையிலே இருக்கு சார். இப்ப தீர்ப்பு வழங்கப்படாம இருக்கு. குறிப்பா அந்த அபிராமி வழக்கா இருக்கட்டும், அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அப்புறம் இருக்கு ஆல்மோஸ்ட் நெருங்கி போயிட்டு இருக்கு. தீர்ப்பு வழங்காமல் இல்லை, எல்லாமே நடந்து டெய்லி போய் நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்களா கோர்ட்டை? போய் பாருங்க தெரியும்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு வழக்குகள் குறித்து வாதிப்பதற்காக இன்று நம்மிடையே வருகை புரிந்துள்ளார் சென்னை குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் RS Tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கடந்த 2010ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட கள்ளக்காதலால் 3 வயது ஆண் குழந்தையை கொன்ற பூவரசி அப்படிங்கிற பெண்ணுக்கு வந்து நேற்று சென்னை உயர்நீதிமன்றம் விடுவிச்சிருக்கு. இந்த வழக்குக்கான பின்னணி என்ன சார்?
MS Ramesh Sundaramohan அவங்க பெஞ்சு தான் வந்து அமர்வு தான் விடுதலை பண்ணியிருக்கு.
ஆமா, அவருடைய அமர்வு
MS Ramesh வந்து பொதுவாக கிரிமினல் சைடு ப்ராக்டிஸ் பண்ணுவார். ஓரளவு அக்யூஸ் மேலே வந்து ஒரு கன்சிடர் பண்ணுவார். சரி ரைட் ஓகே, இந்த மேலுக்கு என்ன இருக்குது பனிஷ்மெண்ட் அதே சொல்லியிருக்காரு. அதாவது 14 வருஷம் சிறையில் இருந்துட்டாங்க, அந்த குற்றத்துக்காக அந்த பெண்ணும் பூவரசி வருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன், வெளியில போய் அமைதியான வாழ்க்கை வாழ்வதற்கு வழிவகை செய்கிறேன்னு தான் ஆர்டர் போட்டிருக்காரு. நிரபராதி இந்த வழக்கில் இருந்தெல்லாம் பண்ணலை. எப்படின்னா அந்த 10 ஆண்டுக்கு ஒரு வாட்டி அண்ணா பிறந்த நாளுக்கு வந்து
ஒரு தலைவருடைய பிறந்த நாளுக்கும் ரிலீஸ் பண்ணுவாங்க.
விடுதலை பண்ணுவாங்க.
ஆயுள் தண்டனை கைதியெல்லாம்
அப்போ போன வாட்டி விடுதலை பண்ணப்போ இவங்களை விடுதலை பண்ணலை. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஸ்ட்ரிக்டாக அப்ஜெக்ஷன் பண்ணுச்சு. ஏன்னா இவங்களை வெளில விடக்கூடாது, ஏன்னா 3.5 வயசு குழந்தைய கொலை பண்ண வழக்கு, அதனால அப்ஜெக்ஷன். நேற்று தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து விடவே இல்லை.
அப்பீல் போவாங்க.
அப்பீல் போவாங்க, அப்ஜெக்ஷன் பண்ணாங்க, விடக்கூடாது இவங்களை, அரிதரிதான வழக்குகளில் இவங்க உள்ளவங்க rare and rare case Poovarasi, so அவங்கள வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்ஜெக்ஷன் பண்ணாங்க. அதை மீறி தான் இந்த உத்தரவை வந்து MS Ramesh ஐயா பிறப்பித்தார். இந்த பூவரசி பார்த்தீங்கன்னா பேசிக்காக வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர், ஒரு முதலியார் சமுதாயத்தை சார்ந்தவர். இவங்க சென்னைக்கு வந்து சாதாரண ஒரு இளம் பெண்ணாக மெட்ராஸ்க்கு வர்றாங்க. அப்போ இங்கே வந்து அண்ணா நகரில் இருக்க ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்றாங்க. அங்கே ஹையர் அஃபிஷியல் போஸ்டிங்கில் உள்ளவர்.
அவர் வந்து சொந்த ஒரு நாகப்பட்டினம் வெளிப்பாளையத்தை சார்ந்தவர் அவர். அவரோட இவங்களுக்கு வந்து ஒரு பழக்கம். அவருக்கு வந்து கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குது, 3.5 வயசு குழந்தை இருக்குது, ஆண் குழந்தை இருக்குது.
ஓ,
நல்ல மாதிரியாக குடும்பத்தோடு வாழ்கிறாங்க. இவங்க பூவரசிக்கும் இவங்களுக்கும் ஒரு சின்ன டைஅப் ஒன்று உருவாகுது. யாருக்கு? அந்த நாகப்பட்டினத்துக்காரருக்கும். அப்போ உருவாகவுள்ள ரெண்டு பேருக்குமான உள்ள அப்போ வந்து மெயில் தான். அப்போ வந்து வாட்ஸ்அப்பு இதெல்லாம் ஆமாம் மெயில் தான்.
இப்பதான் வாட்ஸ்அப். 14 வருஷத்துக்கு முன்னாடிலாம் அப்ப மெயில் தான்
அதில் வந்து மெயிலில் வந்து பார்க்குறாங்க. அந்த சாட்டிங்கில் பார்த்தாக்க பூவரசிக்கும் இவருக்கும் கொஞ்சம் வேறு மாதிரியான சாட்டிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிட்டாங்க.
சாட் பண்றது.
ஆனால் பூவரசி ஒரு லேடிஸ் ஹாஸ்டலில் தங்கியிருந்தாங்க. ஸ்கூட்டி பைக் வச்சுக்கிட்டுலாம் எல்லாமே அவர் வாங்கி கொடுத்தது தான். அப்போ வந்து அந்த குழந்தைய வந்து அங்கே எடுத்துகிட்டு போய் விளையாண்டுட்டு திருப்பி கொண்டாந்து விட்றதெல்லாம் இருந்திருக்கு அந்த பூவரசி.
அந்த கள்ளக்காதலனுடைய குழந்தைய,
அந்த அளவுக்கு ஆமாம் அந்யோன்யமாக குடும்பத்தோட அக்கா அக்கான்னு சொல்லி இவங்களுடைய மெர்ஜிங்கில் இருந்திருக்கு. அந்த குழந்தையுமே பூவரசி அம்மா அம்மான்னு சொல்லி பூவரசி கூட தான் ரொம்ப நேரம் இருந்திருக்கான். கொடுமையே அதுதான், ஆமாம் அம்மா அம்மான்னு சொல்லி.
3 வயசு குழந்தை.
அப்போ என்ன ஆகுது, ஒரு நாள் இவர் வந்து சரி பூவரசிலேருந்து வெளியாயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை பிரான்ச் ஒன்று இருக்குது, நான் உன்னை வந்து மதுரை பிரான்ச்சுக்கு போயிடுறேன், இங்கே டி நகர் அண்ணா நகர்லேருந்து டி நகர் பிரான்ச்சுக்கு வந்துடுறாரு. அதை விட்டு விலகிறதுக்கு.
ஓ
அப்பயும் இதை ஃபாலோ பண்ணதுக்குள்ள சரி மதுரை பிரான்ச்சு ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று வேலைக்கு அனுப்பிச்சிடறேன், அங்கே இருங்க உள்ள. பூவரசி என்ன செய்யுது, சரி நான் தான் மதுரைக்கு போகிறேனே, ஒரு நாள் குழந்தைய கொடுங்க, நான் வச்சு விளையாண்டுட்டு இருந்துட்டு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடுது. சரின்னு குழந்தைய கொடுத்துட்றாரு. குழந்தைய கொடுத்தோன்னே பூவரசிக்கு அதுக்கு பிறகு ஃபோன் பண்ணுறாரு, குழந்தை சாக்லேட் சாப்பிட்டுட்டு இருக்கான்னு சொல்லுது. இதெல்லாம் கேஸில் உள்ளது தான், ஓகேவா? நான் கீழே உள்ள நண்பர்கள் வேற, நீ நேராக உட்காந்து பாத்தியாட வக்கீல்னு கேட்பாங்க. வழக்கோட குற்றப்பத்திரிகையில் உள்ளது சொல்கிறேன்.
ஓ,
குழந்தை சாக்லேட் சாப்பிட்டுட்டு இருக்கான், குழந்தை குளிச்சிக்கிட்டு இருக்கான், தூங்கிட்டு இருக்கான்னு இப்படியே ஈவினிங் வரையும் ஓட்டிடுது. ஒரு குழந்தைய கூப்பிட வந்து வந்து பார்த்தா ஒரு இந்த மாதிரியே பதில் சொல்லிட்டு இருக்கு. அப்புறம் கடைசியாக ஒரு ஃபோனு, அந்த ஃபோனை வந்து வேற ஒருத்தங்க எடுக்கிறாங்க. எடுத்தால் யாருன்னு பார்த்தா ஒரு வேற ஒரு லேடி பேசுகிறாங்க. இது எங்கே இருக்குன்னா பாரிஸ்காரங்க எதிர்த்து அப்படி சர்ச் இருக்குன்னு தெரியுமா, பெரிய சர்ச்சு, அதில் இருக்கு.
அந்தோனியார் சர்ச் ஒண்ணு.
அங்கே ஒரு பெண்ணு மயங்கி கிடக்குறாங்க, ஒரு வயசு பெண்ணு மயங்கி கிடக்குறாங்கன்னு. பக்கத்தில் குழந்தை இருக்கா பாருங்கன்னா குழந்தை இல்லைன்றாங்க. உடனே நேராக அங்கே கார் எடுத்துகிட்டு விரைகிறாரு. அங்கே போய் விரைஞ்சோன்னே பூவரசி வந்து ஒன்றுமே புரியல, எனக்கு மயக்கமாக இருக்குது, குழந்தைங்க தான் எங்கேயாவது விளையாண்டுட்டு இருக்கு பாருங்க அப்படிங்கிறாங்க. பூவரசி ஹாஸ்பிட்டல் போயிடுறாங்க, சேர்த்துடுறாங்க. இவர் தேடி பார்த்துட்டு சர்ச்சு ஃபுல்லாக தேடி பார்த்துட்டு பூவரசி போய் குழந்தை இல்லைன்னு அங்கே தான் விளையாண்டுருப்பான் போய் பாருங்கன்னு மறுபடியும் அங்கே போய் தேடுனா அங்கே குழந்தை இல்லை. குழந்தை இல்லைன்னா பூவரசி விசாரணை வளையத்துக்குள்ளே வந்துடுது. விசாரணை வளையத்தில் வந்தோடனே இவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம அந்த சேத்பட்டையும் நுங்கம்பாக்கம் அந்த ஹேரிங்டன் சாலை அந்த ரோடு தெரியுமா, அந்த ஏரியாவில் இவங்க பைக்கில் வந்ததாகவும் காரில் ஒரு குரூப் வந்து இவருக்கு வந்து நிறையா பிஸ்னஸில் மோட்டிவேஷன் இருந்ததுனால அந்த இடத்துட்டு வந்து இவர் பூவரசியும் அவங்களையும் அடிச்சு போட்டு குழந்தைய கடத்திட்டு போயிட்டதா ஒரு கதையை சொல்கிறாங்க அவங்க.
அப்போ அமர்வு நீதிமன்றம் வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துருது. ஒரே வருஷத்தில் கொடுத்துரு, 2011 ஆயுள் தண்டனை கொடுத்துட்றாங்க பூவரசிக்கு.
யாருக்கு? பூவரசிக்கு,
அப்போ அமர்வு நீதிமன்றம் ஆயுள் தண்டனை கொடுக்கல, இந்த டிஃபென்ஸ் கருத்தை வைக்கிறாங்க. அப்போ ஜட்ஜு என்ன சொல்கிறாங்கன்னா, யோசிக்கிறாங்கன்னா, சரி உங்களை தள்ளி போட்டு குழந்தைய எடுத்துகிட்டு போனதாக வச்சுக்கலாம், நீங்கள் சத்தம் போட்டிருக்கணும்ல, குழந்தைய கடத்திட்டு போகிறாங்க, ஐயோ அடிக்கிறாங்கன்னு. அந்த இடத்துல உள்ளவங்களை விசாரிச்சப்ப அப்படி யாருமே சொல்லலை. அப்போ அது பொய் அப்படின்றத நிரூபணம் பண்ணுறாங்க. அடுத்தது குழந்தைய தூக்கிட்டாங்கன்னா நீங்கள் யாருக்கு முதல்ல தெரியப்படுத்திருக்கணும்?
குழந்தையோட அப்பாவுக்கு,
அப்பாவுக்கு. அடுத்து யாருக்கு தெரியப்படுத்திருக்கணும்?
ஸ்டேஷனுக்கு.
காவல்துறைக்கு. ரெண்டுமே செய்யலை, ரெண்டுமே செய்யலை. நான் மன அமைதிக்காக சர்ச்சுக்கு போயிட்டேன்னு சொல்லுது அந்த அம்மா. எங்கள் பாரிஸ்காரனுக்கு எதிர்த்தாப்புல. எவ்வளோ பெரிய லாஜிக்கல் மிஸ்டேக் பாருங்க. அப்போ தான் பூவரசி வந்து முழுசாக தண்டனை கொடுத்தது. இந்த ரெண்டு கிரௌண்டில் தான் தண்டனை கொடுத்தாங்க. இல்லைன்னா அது பெரிய ஐ விட்னஸ் இல்லை அந்த வழக்கில், இப்படி பல விஷயம் இருந்தது. ஆனால் அந்த குழந்தை என்ன செஞ்சுருக்காங்க, அந்த பூவரசி வந்து அழைச்சிட்டு போயிட்டு கழுத்தை நைலான் கயிறால் நெருக்கி இழுத்து நெருக்கிட்டு ஒரு சூட் கேஸில் வச்சு நாகப்பட்டினம் பஸ்ஸில் வச்சுட்டாங்க.
அப்பா
முதல் முறையாக சிசிடிவி வழக்கில் மாட்டினது பூவரசி வழக்கு தான். சிசிடிவிலாம் அப்போ தான் வருது.
அப்பதான் வருது அறிமுகம்,
அப்போ தான் என்ன என்ன அப்போ என்ன சிசிடிவி வச்சுருந்தாலும் பெரிய விஷயம் அப்போ ஒரு இதில். அப்போ வெளிப்பாளையம் சூட் பஸ்ஸில் வச்சிடுறாங்க அவங்க. வெளிப்பாளையம் போய் ஒரு சூட் கேஸ் ரொம்ப நேரமாக திறக்காமல் கிடக்கிறது. உடனே போலீஸு பாம்பு ஸ்குவாடெல்லாம் அங்கே வந்துடுறாங்க. வந்து சூட் கேஸ் திறந்தாக்க அதில் ஒரு குழந்தை இருக்கிறது. அதுதான் இந்த குழந்தை.
இறந்த குழந்தை.
அந்த குழந்தை இங்கேருந்து வச்சு பஸ்ஸில் அனுப்பிச்சிருது. அப்போ தான் விசாரணை வந்து பெரிய லெவலில் வெளிப்பாளையம்
எப்படி மனசு வந்திருக்கும் ஒரு 3 வயது குழந்தை?
போலீஸ் வந்து அங்கேயே ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க, ஒரு குழந்தை வந்திருக்கு, ஆண் குழந்தை இருக்குன்னு. அப்புறம் இங்கே தான் சம்பவம் நடந்ததுன்னு சொல்லி இங்கே தான் தண்டனை கொடுத்தாங்க. அப்புறம் ஹைகோர்ட்டு போனேன், ஹைகோர்ட்லேயும் தண்டனை வந்து ஊர்ஜிதமாயிட்டு அப்புறம் 10 வருஷத்தில் இப்போ விடுதலை பண்ணலை. ஆனால் அதில் வந்து இப்போ விட்டாங்கல்ல, இப்போ ரீசெண்டாக எல்லாரும் தான் விட்டாங்கல்ல, இப்போ அதில் விடலை அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க ஹைகோர்ட் வந்தாங்க.
ஆமா
அது பேர் முன்கூட்டியே விடுதலை சொல்லுவாங்க, ப்ரீ மெச்சூர்டு ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. எனக்கு தண்டனை காலம் ஆயிட்டு எனக்கு அந்த அண்ணா பிறந்த நாளில் வந்து என்னை கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க மணிகண்டன் சொல்லி அவங்க ரிலேஷன் ஒருத்தர் வழக்கு போட்டதார். வழக்கில் ஹைகோர்ட் MS Ramesh அவர்கள் தவறுக்கு வருந்திருப்பாங்க அந்த அப்படின்னு நான் நம்புகிறேன்.
அப்படின்னு நினைக்கிறேன்.
மேலும் அவங்க வந்து வெளியில் போய் நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு நான் ஒரு ஏற்பாடு இது அப்படின்னு சொல்லிட்டாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு உடைய முடியவே முடியாதுன்ட்டு அப்பீல் தான். அப்படி கவர்மெண்ட் அப்பீல் போவாங்க.
இல்ல என்ன மோட்டிவ் சார், எதனால குழந்தையை கொல்லணும்?
அதுதான் இந்த ஒரு அது பூவரசியோட ஸ்டேட்மெண்ட் சொல்கிறேன் கேட்டேங்க. இவர் உடலுறவு கொண்டதில் வந்து பல முறை பூவரசி வந்து கர்ப்பமானதாகவும் இவர் சொல்லி 2 வாட்டி கருக்கலைச்சதாகவும் பூவரசியோட ஸ்டேட்மெண்ட். 2 வாட்டி நான் கரு கலைச்சேன், உனக்காண்டி தானே கலைச்சேன், நீ மட்டும் பிள்ளையோட வாழ்கிற, நான் பிள்ளை இல்லாமல் இருக்கேன், என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்கிற த்ரெட்டனிங். அது ஒன் சைட் ஆஃப் சைக்காலஜி பிரச்சனை வந்துடும். அது ஒரு பேஷண்ட் ஆயிடுறது தான், மனநோயாளி தான் அது, மனநோய் தான் அது கண்டிஷன்லாம். ஏன்னா ஒரு குழந்தைய கொண்டா எப்படி சரியாகும் சுச்சுவேஷன்?
இல்ல இப்ப பல முறை கருக்கலை பண்ணியிருக்காரு இவரு. இவர் எப்படி எந்த நம்பிக்கையில குழந்தை அந்த பூவரசிட்ட கொடுத்தாரு?
இல்லை, அதுதான் எப்பயும் குழந்தை அங்கே போய் விளையாண்டு வர்றது வழக்கம் தான். அது வீட்டுக்கு வந்தாலும் குழந்தை விளையாடுறது வழக்கம் தான். சரி, நீங்கள் மதுரைக்கு போகிறேன், நீங்கள் ஒரு நாள் கொடுத்துருக்க கூடாது, அதுக்கு பதில் சொல்லிடுறேன். ஆனால் நீங்கள் ஒரு நாள் விளையாண்டு தர்றேன் அப்படிங்கக்குள்ள நம்பிக்கை தானே, ஒரு ஃபெய்த்து தானேங்க. நீங்கள் கேட்குறீங்க உங்கள் பைக்கு கொடுங்க சார் அப்படின்னு, நான் கொடுத்துட்றேன். கொண்டு போய் நீங்கள் ஸ்கிராப்பில் போட்டால் எனக்கு எப்படி தெரியும்? நீ டெய்லி பழகுற, நீ என் பைக் யாராவது கேட்குறீங்க, இந்தாங்கன்னு கொடுக்குறேன். கொண்டு போய் எடைக்கு போட்டு உடச்சி அள்ளி கொளுத்திட்டீங்கன்னா நான் என்ன பண்ண முடியாது? எனக்கு என்ன தெரியும்?
இருந்தாலும் இப்ப ஒரு கள்ளக்காதலி தானே சார் கிட்டத்தட்ட. ஏன்னா வீட்டுல மனைவி இருக்காங்க,
அந்த அளவுக்கு வரையும் கான்ட்ரவர்சி வரலன்னு சொல்ல வர்றேன். கான்ட்ரவர்சி வந்துருந்தா ஒரு குழந்தைய கொடுக்க முடியாது, வச்சிருந்துருக்கு.
அப்ப வன்மை மனசுக்குள்ளேயே வச்சிருந்திருக்கு.
ஆனால் ஜெயிலில் போய் அது ரொம்ப நாட்கள் வந்து மம்மிகிட்ட வாடா மம்மிகிட்ட வாடான்னு அது ஏங்கினதாவெல்லாம் தகவல் சொன்னாங்க எனக்கு. கொஞ்சம் மென்டலி டிஸ்டர்ப்டாக இருந்துச்சு, உளவியல் மருத்துவமனையெல்லாம் உள்ளே கொடுத்தாங்கன்னா தகவல் இருக்குது, ஜெயில் ரெக்கார்டு இருக்குது.
இல்ல இந்த வழக்குல வந்து எப்படி சார் இப்ப 3 வயது குழந்தைய கொன்றிருக்காங்க, இது திட்டமிட்ட கொலை தான். இது எப்படி வெளியிட்டாங்க? அதாவது ஏற்கனவே நீங்க எடுத்த வழக்கெல்லாம் இருக்கு, கிட்டத்தட்ட அந்த அபிராமி கேஸ் எல்லாம் இன்ன வரைக்கும் அதுக்கான தீர்ப்பே வரல. அப்படிங்கும் போது இது ஏன் அந்த பொண்ணை எப்படி ரிலீஸ் பண்ணாங்க?
இல்லை, அதுதான் நீதிபதி மாண்புமிகு நீதியரசர்கள் நமக்கு தெரியாத விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும். அவங்கள பொறுத்தவரையிலையும் 10 வருஷத்துல எல்லாரையும் விடுறாங்கல்ல. எல்லாம் எந்த கொலை கேஸு, ஜெயலலிதா பஸ் எரிப்பு வழக்கில் உள்ளவங்களே 10 வருஷத்துல எடப்பாடி பழனிசாமி வெளில விட்டாரு, 3 மாணவிகளை கொடுத்துனாங்க வழக்கிலேயே. அப்போ இவங்களையும் விட வேண்டியதானே, எல்லாருக்கும் ஒரு ஈக்குவலைஸ் லா தானே நம்ம நாட்டில் அப்படின்றது தான் நீதிபதியோட பார்வை. ஆனால் கவர்மெண்ட் ஆஸ்பெக்ட்னா ரேர் அண்ட் ரேர் கேஸில் விட மாட்டாங்க. ராஜீவ்காந்தி வழக்கில் 27 வருஷமா உள்ள இருந்தாங்க, யாரையுமே பொது மன்னிப்பில் விடலை. அது மாதிரி ரேர் அண்ட் ரேர் கேஸ் இருக்குல்ல, அதில் வந்து விட மாட்டாங்க. இதை வந்து ரேர் அண்ட் ரேர் கேஸாக பார்க்குறாங்க. குன்றத்தூர் அபிராமி கேஸ் எல்லாம் ரேர் அண்ட் ரேர் கேஸ் தான், விட மாட்டாங்க. அதனால அதுதான் அரசாங்கம்னு சொன்னுச்சு. ஆனால் நீதிபதி 10 வருஷம் மேலே ஆகிட்டு எல்லாரையும் கன்சிடர் பண்ணியிருக்கீங்க, இவங்க வந்த கிரவுண்ட் அப்படி, அந்த அண்ணா பிறந்தநாளுடைய இதை வந்து எங்களுக்கு கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு அஃபிடவிட் பார்த்தா தெரியும், அஃபிடவிட் போட்டிருப்பாங்க. நான் வந்து மன்னிப்பு தான் கோர்றோங்கிற மாதிரி இறங்கியிருப்பாங்க. நீதிபதியும் சரி வாழ்வதற்கு ஒரு வழிவகை பண்ணுறதா சொல்லியிருப்பாங்க. இவங்க வெளியில் போய் இவங்க வாழ்ந்துக்கிறத பொறுத்து தான் இருக்குது. வெளியில் வந்து இவங்க தேவையில்லாத வேலை பார்த்தாங்கன்னா மறுபடியும் சிக்கலை தான் உண்டு பண்ணுது.
இல்ல இதே மாதிரி பல வழக்குகள் இன்னும் நிலுவையிலே இருக்கு சார். இப்ப தீர்ப்பு வழங்கப்படாம இருக்கு. குறிப்பா அந்த அபிராமி வழக்கா இருக்கட்டும், அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அபிராமி இருக்கு ஆல்மோஸ்ட் நெருங்கி போயிட்டு இருக்கு, தீர்ப்பு வழங்காமல் இல்லை, எல்லாமே நடந்து. டெய்லி போய் நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்களா கோர்ட்டை? போய் பாருங்க தெரியும், டெய்லி போங்க. அது ஒரு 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 செயின் லிங்க் மாதிரி, சுவிட்ச் போட்டால் லைட் எரியுதுல்ல, அது மாதிரி எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும், அது போய்கிட்டே தான் இருக்கும்.
ஆமா,
ட்ரெயின் மாதிரி தான் அப்படி போயிட்டே இருக்கும். ஆனால் உங்களுக்கு கண்ணெதிர பார்க்கக்குள்ள ட்ரெயின் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் நிற்கிற மாதிரி இருக்கும். மறுபடியும் கிளம்பி இந்த ட்ரெயின் போக தானே செய்ய போகுது. நீங்கள் நிற்கிற இடத்துல பார்க்குறீங்க, வழக்கு நின்றுட்டு இருக்க இடத்த பார்க்குறீங்க, மறுபடியும் கிளம்பி அந்த வழக்கு போயிட்டே இருக்கும். ஸ்டாப் பண்ணவே முடியாது, வழக்கை மட்டும் நிப்பாட்டவே முடியாது, நடந்துக்கிட்டே இருக்கும். அபிராமி வழக்குல கூடிய வழக்கில் முடிஞ்சது
ஆனா அதற்கான கால அவகாசமும் கொஞ்சம் தேவைப்படுது.
தண்டனை ஆகிடும். அபிராமி வழக்குல தண்டனை ஆகிடும்.
கண்டிப்பா சார், மீண்டும் மற்றவர்களோடு கூட சந்திப்போம். மிக்க நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.